ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க வரோம்னா கொஷின் ஆன்சர் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒழுங்காக வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸு போடுங்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து சொல்லியிருக்கீங்க. நான் ஒழுங்காக ட்ரெஸ்ஸு போடணும் இல்லையாங்கிறது எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து தெரியும். எங்கள் வீட்டுக்கார் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நீ போடாதன்னு எதை சொல்கிறாரோ அதை தான் வந்து நான் போடாமல் இருப்பேன். மற்றபடி நான் சேரீ கட்டுவேன், சுடிதார் போடுவேன், நைட்டி போடுவேன், என்ன தோணுதோ அது எல்லாமே போடுவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கலனா மட்டும்தான் நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து தவிர்ப்பேன். அதனால் நீங்கள் வந்து கமெண்ட் போட்டது வேஸ்ட்டு. இனிமேல் நீங்கள் ஒழுங்காக ட்ரெஸ்ஸு போடுங்க, இந்த ட்ரெஸ் போடாதீங்க, அந்த ட்ரெஸ் போடாதீங்கலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் டைம் வேஸ்ட் ஆகுறது இல்லாமல் படிக்கிற என்னோடய டைமும் பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகுது. அடுத்ததாக ஒரு கொஸ்டின் வந்து, துர்கா அக்கா நீங்கள் புடவை கட்டினா வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆமாம், எனக்கே அது ரொம்ப பிடிக்கும். புடவை கட்டினா என்னை பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நிறையா நான் வந்து புடவை வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய இன்ஸ்டா வீடியோலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாரியில் தான் இருக்கும். ஏன்னா சாரியில் எடுத்த சாங் எல்லாமே எனக்கே வந்து நிறைய டைம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். சுடிதார்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டா வீடியோவில் போடுறதே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரியே புடவை கட்டினா நான் அழகாக தான் இருப்பேன். இன்னும் நிறைய புடவை கட்டுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன். அப்புறமா அடுத்த கொஷின், சோபிகாவும் ரித்திகாவும் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சோபிகா வந்து பார்த்தீங்கன்னா 7th standard வந்து படிக்கிறாங்க. ரித்திகா வந்து ஐயோ 7th மாற்றி சொல்லி கரெக்டாக சொன்னா, சோபிகா வந்து பார்த்தீங்கன்னா 7வது படிக்கிறாங்க. ரித்திகா வந்து பார்த்தீங்கன்னா 2வது படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கேந்திரிய வித்யாலயாவில் தான் படிக்கிறாங்க. அடுத்த கொஷின், அப்புறம் இந்த தேங்காய் பால் வீடியோ வந்து தேங்காய் பால் எதுக்காக நீங்கள் ரெகுலராக குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்களா? அதுக்கு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, தூங்கி எந்திரிச்ச உடனே குடிக்கக்கூடாது, ப்ரெஷ் பண்ணிட்டு தான் குடிக்கணும் அப்படிங்க. ஏங்க ஒரு வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸில் வந்து தூங்கி எந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடிக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னால் அதுக்குன்னு பல்லு விளக்காம குடிப்பாங்க. பல்லெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் தான் குடிப்போம். அதனால் நீங்கள் எவ்வளோ கவலைப்பட்டுலாம் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு வேறு ஒரு சிரிப்பு வேறு வந்து வச்சுருக்கீங்க. வீடியோ போட்டிருந்தேன். நானும் சோபிகா ரித்திகா 3 பேர் இப்போ ரெகுலராக அந்த மாதிரி தான் போடுறோம். அதில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ 1 கோடி வியூஸ் வந்து போயிடுச்சு. அது என்ன வீடியோனா, அது வந்து டானிக்கு வந்து நான் ரித்திகாவுக்கு சோபிகாவுக்கு ஊற்றுறேன்னு மாதிரி போயிட்டு ரித்திகாவுக்கு வந்து ஊற்றிடுவேன். அது வந்து ஒரு குட்டி காமெடி, ஒரு 10-15 செகண்ட் வந்து நான் போட்டிருப்பேன். அதுக்கு வந்து ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது வந்து காப்பி பேஸ்ட் வீடியோ, சொந்தமாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, அது காப்பி பேஸ்ட் வீடியோ தான். யார் இல்லைனா என்ன மாதிரியே பல லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. இதே மாதிரி எல்லா கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி அடிச்சு வீடியோ போடுறீங்க, காப்பி அடிச்சு வீடியோ போடுறீங்கன்ட்டு நீங்கள் தான் மாற்றி மாற்றி ஒரே கமெண்ட்டை காப்பி அடிச்சிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு பழகுங்க. நான் ரெகுலராக ஏற்கனவே நம்ம போட்ட கமெண்ட்ஸ் வீடியோலாம் சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம், இன்ஸ்டாவில் ஸ்க்ரோல் பண்ணுறப்ப வருது, அது வந்து நம்ம ஃபேமிலியோட கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்திங்கன்னா நாங்கள் ரீக்ரியேட் பண்ணி அதை வந்து நம்மளோட சேனலில் நாங்கள் போட்டுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிட்டேன். அப்புறம் நீங்கள் தனியாக வந்து என்ன காப்பி பேஸ்ட்டு காப்பி பேஸ்ட்டுன்ட்டு முதல்ல அந்த காப்பி பேஸ்ட்டுங்கிற கமெண்ட்டை நீங்கள் காப்பி பண்ணாம இருங்க. எப்போ பார்த்தாலும் காப்பி பேஸ்ட்டு காப்பி பேஸ்ட்டு அப்படின்ட்டு. அடுத்த முக்கியமான கேள்வி, உங்கள் பசங்களுக்கு எப்படி கேவியில் வந்து அட்மிஷன் கிடச்சிச்சின்னு கேட்டிங்க. உங்களுக்கே தெரியும், எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரயில்வேல டிடிஆராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா கேவியில் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே கிடச்சிருச்சு. அதனால் நார்மலாக இருக்கிற பீப்புளுக்கு, அதாவது கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்லாம் இல்லை. கேவியில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலையில் இல்லாதவங்களுக்கும் ஒரு சில ஒரு கோட்டாவில் பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. குலுக்கல் முறையில் தான் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து தேர்ந்தெடுத்து எடுப்பாங்க. ஆன்லைனில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு அட்மிஷன் போடுற மாதிரி வரும். எப்படியும் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிடுவாங்க ஸ்கூல் சைட்லேருந்து. அதனால் ஏதாவது அட்மிஷன் வருது நெக்ஸ்ட் இயருக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நான் வந்து நம்மளோட வீடியோவிலே நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேவி ஸ்கூல்லையே என்ன ஒரு பெனிஃபிட் இன்னொன்று இருக்குன்னா, அந்த ஸ்கூல்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே சுற்றி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க. எட்டாவது படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்டாமல் வந்து நம்ம படிக்கலாம். இன்னொன்று பாப்பாங்களோட ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ வருது கேவியில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இருக்கிறதுல ரொம்ப கம்மி தான். வருஷத்துக்கு 4 தடவை 3 டேர்ம் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அது எனக்கு சரியாக தெரில. ஆனால் ஒரு டேர்முக்கு வந்து பார்த்திங்கன்னா 1800 ரூபா தான். ரித்திகாவுக்கு வந்து 1500 ரூபாயும் ஷோபிகாவுக்கு வந்து 1800 ரூபா தான் நாங்கள் ஒரு டேர்முக்கே வந்து கட்டுறோம். அப்போ வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா தான் ஃபீஸே வருது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுற செலவு தான். எஸ்டர்டே அப்லோட் பண்ண க்ரோம் வீடியோவில் இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சீரம் யூஸ் பண்ணீங்க, வேறு சீரம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலில் வந்து சீரம் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு சேஷே பேக்கெட் வந்து என்னோடய க்ரோமில் வந்து காமிச்சிருப்பேன். ரெண்டுமே ஒரே பிராண்டு தான், ஒரே சீரம் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் மட்டும்தான் அவங்ககிட்ட நான் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொமோஷன் போட்டிருப்பேன். அடுத்து இனிமேலும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வரும். அதுக்காக அதில் இருக்கிற எல்லா பொருளையுமே நான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. இப்போ எப்படி நீங்கள் ஒரு விளம்பரத்தில் ஒரு சோப்பு விளம்பரம் பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி சோப்பு விளம்பரம் அவங்க பண்ணவங்களும் நிறையா சோப்புக்கு வந்து விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக எல்லா சோப்பும் அவங்களே போடுறாங்கன்னுலாம் அர்த்தம் இல்லை.
நான் வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறேன். எனக்கு வந்து காசு கொடுக்குறாங்க, நான் வந்து வீடியோ போடுறேன். உங்களுக்கு வந்து அதில் எந்த பிராண்டு பிடிக்குது, ஓ இது யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு எது தோணுதோ அதை வந்து நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். மற்றபடி நான் வந்து யாரையும் வாங்கணும்னு சொல்லி வலுக்கட்டாயப்படுத்துகிற மாதிரிலாம் வீடியோ போடல. ஒரு பிராண்டுக்காரங்க இந்த பிராண்டை உங்களோட சேனலில் எனக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த ப்ரொமோஷன் வேலையை தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சா நிறைய பேர் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் கூட சொல்லியிருந்தாங்க, அந்த குட் வைப்ஸ் ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் க்ரீம் வந்து நாங்கள் நிறைய பேர் வாங்கியிருக்கோம்க்கா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எங்கள் பர்சனலாக எங்கள் சித்திக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த நைட் க்ரீம் ரொம்பவுமே பிடிக்கும். என்கிட்ட திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ண சொல்லி அவங்களும் 2-3 பாட்டில் நானே ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிச்சது என்னோட ஃபேஸுக்கு நான் இப்போ கொஞ்சம் வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்குது டெர்ம்டெக்கோட சீரம் தான். அப்புறமா அதில் ஒரு வைட்டமின் சின்னு சொல்லிட்டு ஒரு சேஷே பாக்கெட் இருக்குது. இது ரெண்டுமே என்னோட ஃபேஸுக்கு வந்து சூப்பராக செட் ஆயிருச்சு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். லிப்பம் வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன்னு கேட்டிருந்தீங்க. ப்ளம்மோட தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக காஜல் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன காஜல்கான்ட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளம்மோட காஜல் தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா 470 ரூபா 80 ரூபா ஒரு காஜல். ஆனால் நீங்கள் அதை வாங்கிட்டீங்கன்னா தாராளமாக 3-4 மாதத்துக்கு வரும். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வரும். அதே மாதிரி இந்த நம்ம ப்ரொமோஷன்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அது எல்லாமே நல்ல ஒரு பிராண்டுக்கிட்ட இருந்து தான், பிராண்டட் ப்ரொமோஷன் தான் வந்து நான் பண்ணுறேன். நம்ம வந்து எந்த ஒரு ஃபேக்கான ப்ராடக்ட்டோ வந்து உங்களுக்கு வந்து நான் கெட்டது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஒன்றும் காமிக்கல. நம்ம பண்ணுறது அத்தனையுமே ஒரு பிராண்டட் தான். அதில் உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமலும் போகலாம். அது உங்களோட விருப்பம். என்னோட விருப்பம், என்னோட வேலை என்னன்னா ஒரு பிராண்டு கொடுக்குறத உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். ஒரு டிவி விளம்பரம் தாங்க இதுவும். டிவியில் படம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு விளம்பரம் வருது நடுவில், எத்தனையோ விளம்பரம் வருது, அதை பார்க்குறீங்க, பார்க்குறெல்லாம் நீங்கள்லாம் வாங்குறீங்களா? அது தேவைப்படுறவங்க அதை வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் நான் காமிக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் கரெக்டாக பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னுமே ப்ரொமோஷன் போடுவேன். ப்ரொமோஷனுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ போட்டால் மட்டும் சப்போர்ட் பண்ணுறீங்க, ப்ரொமோஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு கொஷின் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, சிஸ்டர் உங்கள் ஆர்ஓ பியூரிஃபையர் வந்து என்ன பிராண்டு, ப்ரைஸ் எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அக்வாகார்டு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரேட்டு வந்து 25,000 ரூபாய்க்கு நாங்கள் வந்து வாங்கினோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே பியூரிஃபையர் பண்ணி கொடுக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியும் வரும். நம்மளது பார்த்தீங்கன்னா ரெட்டு ப்ளூன்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்பில் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது 25,000 ரூபா. இப்போ நம்ம வாங்கி வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அந்த வீட்டுக்கு போனப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பியூரிஃபையர் வாங்கினோம். அது வந்து சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் வரல. இனிமேல் வந்து வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். ஆனால் நல்லா இருக்குது, நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லூலு மாலில் தான் வந்து வாங்கினோம். அது வந்து லூலு மாலில் தான் வாங்கினோம். அடுத்த question, Durga life style YouTube channel உங்களுதாக்கான்னு கேட்டிருக்கீங்க. நான் எத்தனை தடவை கற்று கற்றுன்னு கற்றுன்னு உங்ககிட்ட எல்லாத்துலையும் துர்கா லைஃப் ஸ்டைல்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு. இப்போ வந்து துர்கா லைஃப் ஸ்டைல் உங்களுதான்னு கேட்டிருக்கீங்க.
நம்மளோட யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ரெண்டே சேனல் தான் எங்கிட்ட இருக்குது. மெயின் ஐடி பார்த்தீங்கன்னா Durga gandhi, அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எங்களோடது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா துர்கா லைஃப் ஸ்டைல்னு, அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக நான் உருவாக்குனது. அதில் எல்லோரும் இருப்போம். இன்ஸ்டாவில் போடுற பாட்டெல்லாம் அதில் போடலான்னு சொல்லிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுது. எங்கிட்ட இருக்க ரெண்டே சேனல் தான், Durga gandhi, Durga life style. அதுக்கப்புறம் நிறைய ஃபேக் ஐடியில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ போடுற வீடியோ கூட அடுத்த செகண்டே எடுத்து அவங்க சேனலில் போட்டுட்ருக்காங்க. ரெகுலராக ஒருத்தவங்க கூட என்னோட வீடியோ அத்தனையுமே எடுத்து போட்டுட்ருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடி. அவங்களுக்கு வந்து நான் இனிமேல் தான் அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணலான் இருக்கேன். நான் ஒவ்வொன்றா பண்ண பண்ண அவங்களோட ஐடி பார்த்தீங்கன்னா டெலீட் ஆயிரும். அந்த நான் என்ன நினச்சேன், சரி இவங்க மாற்றி மாற்றி போட்டுட்டோம், அதாவது என்னோட வீடியோ மட்டும் போடாமல் மற்றவங்க வீடியோலாம் போட்டிருந்தாங்க கூட நான் அதை கண்டுக்க மாட்டேன், சரி போனால் போகுது அப்படின்னு விட்டுருப்பேன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெகுலராக நான் போடுற வீடியோ அத்தனையுமே எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கமெண்ட்லேயுமே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அக்கா ஒரு சேனலில் உங்கள் வீடியோ எல்லாமே இருக்குக்கா, அது உங்களோடதா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னோடது இல்லவே இல்லை. துர்கா காந்தியும் துர்கா லைஃப் ஸ்டைல் மட்டும்தான் என்னோட சேனல். மற்றபடி அதில் நம்ம யூடியூப்ல இருக்கிற எந்த சேனலும் என்னோடது இல்லை. ஹோல்சேல் கடன் மட்டும் சொல்கிறீங்க, எங்கே இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. டவுன் ஹாலில் தான் பார்த்தீங்கன்னா ரெங்கைய கவுண்டர்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் நிறைய வகையான கடை இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் ரெகுலராக இங்கே கோயம்புத்தூர் வந்து இப்போ ஒரு 7-8 வருஷம் ஆகுது, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கோம். எப்பயாவது இடையில முடிஞ்சாதான் பக்கத்தில் இருக்கிற கடைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் வாங்குவோம். தாராளமாக நீங்கள் போய் அங்கே வாங்கலாம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் இன்னொரு கொஸ்டின் வந்து ஒருத்தர் வந்து பெருசாக சொல்லியிருந்தார், இந்த ஹோல்சேல் கடையில் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் மண்ணாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, எதனாலன்னு தெரில. இப்போது நம்ம மளிகை கடைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்சேல் கடையிலேருந்து தான் ஜாமான் வாங்கிட்டு வந்து நமக்கு வந்து அவங்க விற்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், டேரெக்டாக அந்த ஹோல்சேல் கடையிலே போய் வாங்குகிறோம். அங்கே இருக்கிற பொருள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். எது வரைக்கும் நாங்கள் இத்தனை வருஷம் வாங்குறதில்ல ஒரு பொருள் கூட பில் போட்டதில் கம்மியானதும் இல்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளும் நம்ம குத்தம் சொல்கிற மாதிரி இல்லை, சூப்பராக இருந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் மளிகை ஜாமானுக்கு 10,000 ரூபா செலவு அப்படின்னு கேட்டிங்க. 10,000 ரூபாங்கிறது அரிசி பருப்பு கிருப்பு எல்லாம் மொத்தமாக சேர்த்து நம்ம எல்லாம் ஒவ்வொரு கிலோ வாங்கியிருக்கோம். இன்னொன்று அது கொஞ்சம் மாதத்துக்கு வரும். ஒரு மளிகை ஜாமான் வாங்கினா வீட்டு செலவுன்னு அவ்வளோதான் ஆகும். திங்கிறதுக்கோசரம் தான் இத்தனை இவ்வளோ நேரம் பேசிட்டு உட்காந்துட்ருக்கேன். சாப்பிட்லாம் அப்புறம் எப்படிங்க, சோறு சாப்பிட்டா தான் தெம்பு உங்ககிட்ட பேச முடியும். இப்போ கூட இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி ஏதோ மொச்சக்கொட்டைன்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. நம்ம சாப்பிட்றதுக்காக வாழ்கிறோம். பருப்பு எல்லாத்தோட ரேட்டு சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் வேணால் பார்க்குறேன், அடுத்து இன்னொரு டைம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நான் பதில் சொல்லியிருப்பேன். நான் தனியாக வந்து கொஷின் ஆன்சருக்கு பதில் சொல்கிறேன்னு கொஞ்சம் உளறி கூட இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் இருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது அவர் வந்து வேலைக்கு போனாலும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி இருக்கட்டும், பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த சேரீ கட்டிட்டு தான் இன்ஸ்டாவில் வந்து நான் ரீல்ஸ் அடுத்தது வந்து எடுக்க போகிறேன். இந்த vlog-ஐ பார்த்துட்டு எல்லோரும் இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா துர்கா லைஃப் ஸ்டைல்லையும் பார்த்தீங்கன்னா அதே ரீல்ஸை வந்து ரீ அப்லோட் வந்து நான் பண்ணுவேன். மறக்காமல் துர்கா லைஃப் ஸ்டைலுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், துர்கா காந்திக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.